ஆலயத்திலே கார்த்திக் பூர்ணிமா இரண்டாம் நாள் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் காலை நேரலையில் இரண்டாவது முறையாக நேயர்களை சந்திக்கின்றோம். விஜி.
दो लोग है ना, बस बस, बाकी बंद कर। வாங்க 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 வாங்க. एक मिनट, एक मिनट, आप चलिए। बाकी सब नहीं, बाकी सब निमंत्रण बंद कर दो।
அவர் யாரு? கேட்டு யாருன்னு சொல்லு. எம்எல்ஏ என்ன சொல்லு, எடுங்க.
எம்எல்ஏ இல்லை, எம்எல்ஏ எனக்கு தெரியும்.
எம்எல்ஏ
ये भी है मेरा हमारा।
சொல்லு, நீ எக்ஸ்பிளைன்.
बोला श्री कार्तिक स्वामी महाराज की। श्री स्वामी समर्थ जय स्वामी समर्थ महाराज स्वामी समर्थ। श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ।
चला आता मावशी.
श्री स्वामी समर्थ जय जय
चला पुढं.
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ महाराज स्वामी समर्थ।
समोर बघून दर्शन घ्या.
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ। श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ महाराज स्वामी समर्थ। श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ। श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ महाराज स्वामी समर्थ। श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ।
चला मावशी, पुढे चला. चला, चला पुढं.
नमस्ते नीलकंठाय
चला पुढं.
विश्वाय
चला पुढे चला.
நட.
கொஞ்சம் வாங்களேன்.
आई, नको नको, ते देतील ना हात लावून. इथून आहे, कुठून जायचंय? लाव ना धर. हे पोरड्या, इथे लावायचंय, त्यांना द्यायचंय ना.
நீங்க யாரு? நீங்க
जय जय.
எனக்கு தமிழ் மாதமா நல்லா தமிழ். எந்த ஊரு?
जय जय
போ போ.
कुठे जायचं? அங்க நான் போய் நின்னுக்கணும்.
ஆ போ, எங்க வர்றேன், எங்க போய் நில்லுங்க, வர்றேன்.
ஓகே, நான் பாக்குறேன். चलो चलो चलो.
உள்ள போங்க.
கமிஷனர் வராரு.
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ महाराज
நம்ம டீட்டெயிலாக ஸ்கிரிப்ட் நல்லா ரெடி பண்ணிட்டு ஒழுங்கா சொல்றேன்.
ஓகே ஓகே ஓகே.
स्वामी समर्थ.
நாசிக்கை பத்தி சொல்றேன்.
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ. श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ. महाराज स्वामी समर्थ.
அம்மா
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ.
அம்மா, Wait wait.
Shri Swami Samarth जय जय स्वामी समर्थ. महाराज स्वामी समर्थ.
சென்டர்.
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ. श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ. महाराज स्वामी समर्थ. श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ. श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ.
100 रुपये प्रसाद, 100 रुपये प्रसाद.
श्री स्वामी समर्थ जय जय स्वामी समर्थ.
स्वामींचा प्रसाद 100 रुपये, 100 रुपये स्वामींचा प्रसाद, 100 रुपये.
श्री स्वामी महाराज की.
ஓ.
उपास मागून आणलं. एवढं काय करायचं?
हे भैया, भाजी.
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை பாடுவது ஆறெழுத்து மந்திரம். திருநீரெடுத்து கொண்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம்.
ज्योति आनी चाहिए नहीं?
திருநீரெடுத்து கொண்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு.
चला बाहेर, चला बाहेर.
Kit, kit. ए भैया. ए, side, side, please. मा, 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 wait, wait. Side.
हा,
इकडनं एंट्री करा, इकडनं. इकडून उभं राहा.
याला जोडा ना.
या, या इकडं.
மக்கள் வெள்ளம் அலைகடலென திரண்டு வரிசையில் நின்று கார்த்திக் சாமியை தரிசிக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைகின்ற சமயத்தில் மிகவும் தள்ளுமுள்ளாக அதிகமான கூட்டம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். நேற்று இரவு 10:30 மணிக்கு சந்நிதி திறக்கப்பட்டது. சந்நிதி திறந்ததிலிருந்து எப்பொழுதும் 2.5 நாட்களில் முடிந்து விடுமாம். இந்த ஆண்டு 3.5 நாட்கள் இருக்கின்ற காரணத்தினாலே நேற்று இரவு சற்று 50 பேர் 100 பேராக இடைவெளி விட்டே வந்தார்கள். 12 மணி வரை அதிகமான கூட்டம் இருந்தது. 12 மணிக்கு பிறகு 50 பேர் 100 பேராக இரவு முழுதும் வந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பாருங்க, கண்டினியூவாக நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயிலிருந்து லைனில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்றதை பாருங்கள். பூரா மக்களும் லைனில் நிற்கிறாங்க. அதிகமான பேர்கள் நிற்கிறாங்க லைனில். இன்னும் வந்துக்கிட்டு இருக்காங்க நிறைய. எல்லாம் லைனில் நிற்கிறாங்க. பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நிறைய பேர் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது பெரிய தலையா கடல் அலையா என்று சொல்வார்கள். அதுபோன்று மொழியை தெரியாத மக்கள் முருகனின் பக்தர்களாக இருப்பது கண்டு பேரானந்தம் கொள்கின்றோம், பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. நம் முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இங்கு வந்து இது போன்று ஒரு ஆலயத்தை எழுப்பி, அதை ஆலயம் என்று சொல்ல முடியாது, உள்ளே ஆலயம் இருக்கிறது, கோவில் வீடு என்று சொல்லலாம். நம் பவளக்கார தெருவிலே இருக்கின்ற பழைய புதிய தண்டாயுதபாணிகள் சுவாமி வீடுகள் போல் இருக்கின்றது. அதன் முகப்பிற்கு வந்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் செல்கிறார்கள், ஒரு பக்கம் பார்த்துவிட்டு அனைவருக்கும் நேற்று இரவிலிருந்து பிரசாதம் விநியோகம் செய்யப்படுகிறது. நேற்று இரவு பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், கொண்டக்கடலை சுண்டல் கொடுத்தார்கள். தொன்னையில் வைத்து ஒவ்வொன்றாக மாறி மாறி கொடுத்தார்கள். இன்று காலையில் கடலை பருப்பு சுண்டல் கொடுத்தார்கள். அதன் பிறகு வெண்பொங்கல் விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
त्यांना प्रसाद पाहिजे. एक पिशवी देतो. देतो मी तुम्हाला.
காவல்துறையினர் பாதுகாப்பிற்காக ஆலய வாயிலில் இருக்கின்றார்கள்.
संध्याकाळी पौर्णिमा 6:30ला संपते. 6:30 पर्यंत पौर्णिमेचं दर्शन आहे.
நாசிக் டிஜிபி அம்மையார் அவர்களே நேரடி கண்காணிப்பில் இங்கே வந்து அமர்ந்து பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
पहाटे 4ला कृतिका नक्षत्र चालू होतं. ऍक्च्युली 6:30ला चालू होतं, 4ला पूजा चालू आहे. उद्या संध्याकाळपर्यंत कृतिका नक्षत्र. हे काय इथून दर्शन आहे, काय इथून बंद आहे.
எங்கு பார்த்தாலும் மயில் தோகையுடன் மக்கள் கூட்டம், பார்ப்பதற்கே புல்லரிக்கிறது. 2 மயில் தோகையை எடுத்து வருகிறார்கள். அனைவரும் கையில் வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். இந்த 2 மயில் தோகையை அங்கே கொண்டு போய் சாமியிடம் ஒரு மயில் தொகையை வைத்துவிட்டு வீட்டிற்கு ஒரு மயில் தொகையை எடுத்து செல்லுகின்றார்கள். 4 மயில் தொகை இருந்தால் 2 எடுத்து செல்லுகின்றார்கள். ஒரு வித்தியாசமான பக்தி.
रिटर्नला का आला इथे बाहेर येतो मग मी.
நமது சத்திரத்தின் இருக்கின்ற கல்வெட்டுகள்.
माणूस गर्दी बोलत नाही भाऊ, डीबीच असंच राहतो म्हणून मी जात नाही डीबीला. प्रमोशन झालं ना भाऊ, मग काय आता माणूस
இங்கே கார்த்திக் சுவாமி என்று அழைக்கின்றார்கள். நம் முன்னோர்கள் ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவில், நாசிக் பஞ்சவடி, புதிய கோபுரம் கட்டி 28/11/1972 வெள்ளிக்கிழமை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக கல்வெட்டு வைத்திருக்கின்றார்கள். இது மிக சிறப்பான விஷயம். நம் முன்னோர்கள் செய்த இது போன்ற அறப்பணி திருப்பணிகள் நாம் நகரத்தார் என்று சொல்வதற்கே பெரிய உத்வேகத்தை அளிக்கிறது.
மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. நாம் இன்னும் சிறிது நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வர இருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.